ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இந்த வீடியோ வந்து நேற்று செவ்வாய்க்கிழமை எடுத்த வீடியோங்க. அதைத்தான் நான் உங்கள் கூட இன்றைக்கி எடிட் பண்ணி ஷேர் பண்ணுறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. தொடர்ந்து உங்களோட ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? நேற்று காலையில் ஒரு 4 மணிக்கெலாம் நான் எந்திரிச்சிட்டேங்க. எந்திரிச்சிட்டு காலையிலேயே சமைக்கிறது தான் நமக்கு வேலையே. சமைச்சு முடிச்சிட்டோம்னா ஒரு பெரிய வேலையே முடிஞ்ச மாதிரி. முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா நான் வந்து காலையில் டிஃபன் பண்ணுவேன். அதுக்கப்புறம் லஞ்சுக்கு பசங்களை ஸ்கூல் அனுப்பி வச்சதுக்கப்புறமா சமைப்பேன். அது வந்து எனக்கு வந்து ரொம்ப அதிகமாக வேலை பண்ணிகிட்டே இருக்கிற மாதிரி இருந்தது. அதுக்கப்புறமா இந்த நியூ இயர் ரெசல்யூஷனாக ஒன்று எடுத்திருக்கேன். காலையிலைக்கும் மதியத்துக்கும் லஞ்சுக்கும் சேர்த்து வந்து சமைச்சு வச்சிடணும். வச்சுட்டோன்னா அதுக்கப்புறமா நமக்கு கொஞ்சம் ஃப்ரீ டைம் இருக்கும். மற்ற நமக்கு ஏதாவது வேலை இருந்தால் பார்க்கலாம், இல்லைனா நமக்கு ஏதாவது ரெஸ்ட் எடுக்கிறதுனா எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணிட்டேன். ஹஸ்பண்டுமே அதை சொல்லிட்டாங்க, காலையில் தனியாக சமைக்கிறது மதியம் தனியாக சமைக்கிறதுலாம் வேண்டாம், ஒரு தடியாக சமைச்சிட்டு நாங்கள் சாப்பிட்டுக்குறோம் அப்படின்ற மாதிரி. அப்பாடா அப்படின்ற மாதிரி இந்த வருஷம் ஸ்டார்டிங்லேருந்தே நான் வந்து இப்படி தான் சமைச்சிட்ருக்கேன். ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, நீங்கள் காலையில் தான் சமைக்கிறது இல்லைல்ல சிஸ்டர், மதியத்துக்கு சேர்த்து ஒரு வேளை தானே சமைக்கிறீங்க, அப்புறம் எதுக்கு 4 மணிக்கு எந்திரிக்கிறீங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ எனக்கு வந்து 4 மணிக்கு எந்திரிச்சாதான் ஃப்ரீயாக வேலை பார்க்குற மாதிரி இருக்குது. கொஞ்சம் டைம் லேட் ஆகிடுச்சின்னு வைங்களேன், ரொம்ப பரபரப்பாக ரொம்ப அவசரப்பட்டு அந்த மாதிரி வேலை பார்க்குற மாதிரி இருக்குது. 4 மணிக்கு எந்திரிச்சோம்னா கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக, அது மட்டும் இல்லாமல் நான் வீடியோ வேறு எடுக்கிறேன்னா அதுக்கே எக்ஸ்ட்ரா ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் தேவைப்படும். ஏன்னா நம்ம ஃபோனை வந்து ட்ரைபோர்டில் மாட்டி தான் வந்து வீடியோ எடுப்போம். நானாக தான் வீடியோ எடுத்துக்கிருவேன். எனக்கு ஹெல்ப்புக்கெல்லாம் யாருமே வர மாட்டாங்க. ஹஸ்பண்டுமே எப்போவாச்சும் தான் எடுப்பாங்க ஃப்ரீயாக இருக்கும்போது. அதுவுமே சில நேரம் சொன்னால் நீ எடுத்துக்கோ அப்படின்றவாங்க. அதனால நான் யாருக்கிட்டையும், என் ஹஸ்பண்ட்டை கூட சில டைம் நான் கேட்கவே மாட்டேன். ட்ரைபோர்டு தான் நமக்கு வந்து கேமரா மேனே. அதனால் ஒவ்வொரு ஆங்கிள்லையும் செட் பண்ணி எடுக்கிறதுக்கு எக்ஸ்ட்ரா டைம் எடுக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் ஏர்லியாக வந்து நான் எந்திரிக்கிற மாதிரி தான் இருக்கும். முன்னாடிலாம் ஆதவ் மட்டும்தான் வந்து ரெகுலர் ஸ்கூல் போயிட்டு இருந்தான். ஸோ அதனால் நான் கொஞ்சம் 5 மணிக்கு மேலெல்லாம் எந்திரிப்பேன் போன வருஷம்லாம். இப்போ முகிலும் போகிறனால 2 பேரையுமே குளிக்க வச்சு கிளப்பி விடணும். காலையில் தலை குளிக்க வைக்க மாட்டேன், மேலில் தண்ணி ஊற்றி விட்டு கிளப்பி விடணும். ஸோ அதனால் 2 பேரையுமே கிளப்பணும் அப்படின்றனால எனக்கு அதுக்கும் எக்ஸ்ட்ரா டைம் தேவைப்படும். ஹஸ்பண்டும் கூட மாட ஹெல்ப் பண்ணுவாங்க. பட் முக்கால்வாசி நம்ம தான் அதிகமாக வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் இந்த டைம் எந்திரிக்கிறது தான் எனக்கு கரெக்டாக இருக்குது. ஸோ நேற்று 4 மணிக்கு எந்திரிச்சு என்ன சமைச்சேன்னு பார்த்தீங்கன்னா வெஜிடபிள் பிரியாணி தான் பண்ணேன். இதை வெஜிடபிள் பிரியாணியும் சொல்லலாம், வெஜ் புலாவும் சொல்லலாம்.
ஸோ அதுக்கு தான் காய்கறிகள் எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டு இருந்தேன். நம்ம வந்து ப்ரீ ப்ரிப்ரேஷன் பண்ணி வச்சோன்னா நமக்கு காலையில் சமைக்கிறது ஈஸியாக இருக்கும். அதாவது காய்கறி கட் பண்ணி வைக்கிறது, அப்புறம் வெங்காயம் உரித்து வைக்கிறது, இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி வைக்கிறது, தேங்காய் பேஸ்ட் அரைச்சி வைக்கிறது, இந்த மாதிரியெல்லாம் நம்ம பண்ணி வச்சுருந்தோம்னா நமக்கு ஒரு மணி நேரம் கூட தேவைப்படாது, டக்குன்னு சமைச்சு முடிச்சிடலாம். ஆனால் நான் அதை எதுவுமே பண்ணி வைக்க மாட்டேன். ஏன்னா அந்த மாதிரி காய்கறி எல்லாம் கட் பண்ணி ஃப்ரிட்ஜில் வைக்கிறது எனக்கு பிடிக்காது. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி வைக்கிறது எனக்கு பிடிக்கவே செய்யாது. நான் இது வரைக்கும் அந்த மாதிரி அரைச்சி வச்சதே இல்லை. அப்போவே ஃப்ரெஷ்ஷாக அரைக்கிறது தான். சில நேரம் யோசிப்பேன், அந்த மாதிரி அரைச்சி வச்சுட்டா நமக்கு டைம் வந்து டக்குன்னு சமைச்சிடலாமே, ஈஸியாக முடிஞ்சிருமேன்னு. பட் எனக்கு என்னமோ அது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை அரைச்சி ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணால் அது டேஸ்ட்டு கொஞ்சம் மாறுற மாதிரி தோணுச்சு. நான் ஒரு டைம் ட்ரை பண்ணேன். பட் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி வைக்கிறதுக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சு சமைக்கிறதுக்கும் ஒரு மாதிரி இருந்தது. ஸோ அதனால் அதை ஃபாலோ பண்ணுறதில்ல. அப்பப்போயே சமைக்கிறனால எக்ஸ்ட்ரா டைமும் ஆகும். பட் நிறைய பேரை யூடியூப் சேனல்லலாம் பார்த்துருக்கேன், இந்த மாதிரி ப்ரீ ப்ரிப்ரேஷன் பண்ணி வச்சுருவாங்க. நாளைக்கு என்ன மெனு அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி காய்கறிகளில் முதற்கொண்டு கட் பண்ணி வந்து வச்சுருவாங்க. அந்த மாதிரி சமைக்கிறது என் ஹஸ்பண்டுக்குமே பிடிக்காது. அந்த மாதிரி பண்ணாத, அப்போவே ஃப்ரெஷ்ஷாக பண்ணு அப்படின்னு சொல்லுவார். அதனால் அந்த பழக்கத்தையும் நான் ஃபாலோ பண்ணுறதில்ல. ஸோ அதுக்கு கூட டைம் எடுக்கும். அதனால் வெஜிடபிள் பிரியாணி பண்ணுறதுக்கு ஒரு முழு கேரட் எடுத்திருக்கேன், அப்புறம் பீன்ஸு, அப்புறம் ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு 2 தக்காளி எடுத்திருக்கேன், அப்புறம் ஒரு 3 பச்சை மிளகா, அப்புறம் பச்சை பட்டாணி, காஞ்ச பட்டாணி நைட்டே ஊற வச்சுருந்தேன், அதை வந்து எடுத்திருக்கேன். அரிசி வந்து ஒரு 4 டம்ளர், 4 டம்ளர்னால் குட்டியோண்டு டம்ளரில் 4 டம்ளர் அரிசி வந்து ஊற போட்டேன், பாஸ்மதி அரிசி. வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். நிறையா சமைச்சேன் நேற்று. ஏன்னா கேத்ரின் சிஸ்டர் திங்கக்கிழமை ஈவினிங் போல் பேசினோம் ஃபோன் பண்ணி. அப்போ பேசும்போது நாளைக்கு வந்து உங்கள் வீட்டு சைடாக வந்தாலும் வருவேன் சிஸ்டர், ஒரு வேலை விஷயமா அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் அப்படின்னா வாங்க சிஸ்டர் வீட்டுக்கு வாங்க அப்படின்னு கூப்பிட்டேன். பட் அவங்க ஒர்க்கிங் உமன் ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, நான் சொன்ன வந்தது அது ஒரு காரணத்துக்காக சரி நான் பார்க்குறேன் சிஸ்டர், நான் டைம் இருந்தால் வாரேன் அப்படின்ற மாதிரி சாதாரணமாக சொன்னாங்க. நான் ஒர்க் இருக்குது அதனால் அந்த சைடு வருவேன் உங்கள் வீட்டு சைடு அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் நானும் சொன்னேன், அப்படின்னா வந்தீங்கன்னா கண்டிப்பாக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி நான் பார்க்குறேன் சிஸ்டர், இன்ஃபார்ம் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னாங்க. இல்லை இல்லை நீங்கள் வாங்க, எங்கள் வீட்டு சைடு வந்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் வந்து இருந்துட்டு போங்க அப்படின்னு நான் சொன்னேன். சரி நான் பார்க்குறேன் வரேன் சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே, அப்போ சிஸ்டருக்கும் சேர்த்து சமைச்சிடலாம் அப்படின்ட்டு தான் நான் வெஜிடபிள் பிரியாணி வந்து பண்ணுறதா பிளான் பண்ணியிருந்தேன். அன்றைக்கி அதை தான் சமைக்கிறதா பிளானு. குவான்டிட்டி கொஞ்சம் அதிகமாக பண்ணேன். அவங்களுக்கும் சாப்பிட்டாலும் சாப்பிடட்டும், இல்லைனா வீட்டுக்கு கூட கொடுத்து விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இந்த புலாவோட ரெசிபி வந்து கேட்டிருந்தீங்க எப்படி பண்ணீங்கன்னு சொல்லி. என்னோடய ஸ்டைலில் தான் நம்ம சிக்கன் பிரியாணி எப்படி பண்ணுவோம் அதே மாதிரி தான்.
இது காய்கறி போட்டு பண்ணுறோம். எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை கிராம்பு ஏலக்காய்லாம் போட்டுட்டு வெங்காயம் பச்சை மிளகா தக்காளி போட்டு நல்லா வந்து வதக்க வேண்டியதான். என்கிட்ட பட்டர் இல்லை, பட்டர் இல்லைன்னா நெய் இல்லை, நேற்று காலி ஆகிடுச்சு. ஸோ அதனால் நான் வந்து ஆயிலில் மட்டும்தான் பண்ணேன். கொஞ்சம் நெய் ஊற்றுனா இன்னுமே ஃப்ளேவர்ஃபுல்லாக சூப்பராக இருக்கும். ஸோ தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வெந்ததுக்கப்புறமா இஞ்சி பூண்டு, அப்புறம் நான் பிரியாணி ஸ்பைசஸ்லாம் இருக்குது பாருங்கள், பட்டை கிராம்பு ஏலக்காய் சீரகம் சோம்பு பிரியாணிக்கு அரைப்போம்ல, அதோட எல்லா ஸ்பைசஸ்லேயுமே கொஞ்சம் கொஞ்சம் போட்டு மிக்சியிலே அரைச்சிருக்கேன். அதோடு சேர்த்து இஞ்சி பூண்டு கொஞ்சம் தக்காளி கொஞ்சம் வெங்காயம், தக்காளி வெங்காயம் நறுக்கும் போதே கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து அது கூட வந்து போட்டு அரைச்சிருவேன். அப்புறம் அது கூடயே புதினா கொஞ்சம் கொத்தமல்லி கொஞ்சமும் போட்டு அரைச்சிட்டேன் எல்லாத்தையும் மொத்தமாக. அதனால தான் அந்த பேஸ்ட்டு கொஞ்சம் பச்சையாக இருக்குது. இங்கே எனக்கு யூடியூப்பில் ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணுவாங்க, அவங்க தான் சொன்னாங்க இந்த மாதிரி பிரியாணி பண்ணும்போது கொஞ்சம் புதினா கொத்தமல்லி போட்டு அரைச்சி சேருங்கம்மா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி எனக்கு இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க ஒரு சிஸ்டர். தூத்துக்குடியிலேருந்து பேசுவாங்க அவங்க. அதுலேருந்து நான் வந்து அதை நம்ம கொஞ்சம் சேர்த்து போட்டு அரைக்கலான்னு சொல்லி ட்ரை பண்ணேன், சூப்பராக இருந்தது. Thank you sister share பண்ணதுக்கு. அப்புறமா அதை சேர்த்துட்டு ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன் மிளகாய் பொடி, ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லிப்பொடி, நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருப்போம்ல அந்த மல்லிப்பொடி சேர்த்துட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் சிம்லேயே வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா நமக்கு நல்ல ஒரு கிரேவி மாதிரி வரும். அந்த டைமில் நம்ம எடுத்து வச்சுருக்க காய்கறி எல்லாமே சேர்த்துக்கலாம். இது கூட அந்த சோயா சங்க்ஸ் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். மீல் மேக்கர் இருக்குல்ல, அது என்கிட்ட இல்லைங்க, அதுவும் சேர்த்துருந்தோம்னா இன்னுமே ரொம்ப சூப்பராக இருந்திருக்கும். அது போட்டால் நல்லா சிக்கன் பிரியாணி மாதிரியே இருந்திருக்கும். கடைக்கு போகையில் வாங்க மறந்துட்டேன், நெக்ஸ்ட்டு போகையில் கண்டிப்பாக வாங்கலாம். அதுக்கப்புறமா அந்த காய்கறிகளுக்கு தேவையான உப்பு போட்டுட்டு தண்ணி வந்து ஊற்றிடணும். தண்ணி வந்து ஒரு கப்பு அரிசிக்கு 2 கப்பு தண்ணி அளவு. 4 கப்பு எடுத்தேன்னா அப்போ 4 கப்புக்கு 8 கப்பு தண்ணி ஊற்றிட்டு எக்ஸ்ட்ரா 1 கப்பு தண்ணி ஊற்றினேன், 9 கப்பாக. ஏன்னா காய்கறிக்கு வேகிறதுக்கு தண்ணி வேணும். ஸோ அதுக்காக இப்போ மொத்தமாக வந்து உப்பு சேர்த்துக்கலாம் பிரியாணிக்கு. அரிசிக்கும் சேர்த்து இப்போவே வந்து சேர்த்துட்டேன். அப்புறமா ஒரு அரை லெமன் வந்து பிழிஞ்சு விட்டுக்கிட்டேன். அவ்வளோதாங்க. இது கொதிச்சதுக்கப்புறமா நம்ம அரிசி போட்டு தம் போட்டோம்னா சூப்பராக வரும். இந்த மாதிரி தம் போட்டு பண்ணும்போது நல்லா உதிரி உதிரியாக வந்து வரும். ஸோ 4 மணிக்கே எந்திரிச்சனால எனக்கு கொஞ்சம் வேலை பார்க்குறதுக்கு நல்லா ஃப்ரீயாக இருந்தது. டைமும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்குமா, அதனால் பொறுமையாக சமைக்கலாம். கொஞ்சம் லேட் ஆகிடுச்சுன்னு வைங்களேன், ரொம்ப அவசர அவசரமாக சமைக்கிற மாதிரியே தோணும். அது எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. கொஞ்சம் அரை மணி நேரம் எந்திரிச்சோம்னா பீஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்ம மைண்டு. ஸோ அதனால தான். அதுக்கப்புறம் தண்ணி வந்து நல்லா கொதிச்சிருச்சா அந்த டைமில் வந்து ஊற வச்ச அரிசியை வந்து சேர்த்துற வேண்டியதுதான். பாஸ்மதி அரிசி வந்து ஒரு 20 நிமிஷம் ஊறினா போதும். ரொம்ப நேரம் ஊற விட்டுறக்கூடாது. ரொம்ப நேரம் ஊறிடுச்சுன்னா வந்து அப்புறம் கொதிக்கையில் அரிசியெல்லாம் உடஞ்சி போயிடும். உடஞ்சிச்சுன்னா குழஞ்ச மாதிரி ஆயிரும். ஸோ அதனால் ரொம்ப ஊறக்கூடாது. அப்புறம் அரிசி போட்டுட்டு உப்பு கொஞ்சம் பத்தாத மாதிரியே இருந்துச்சு, அதையும் செக் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா கொஞ்சம் உப்பும் போட்டுட்டு ஒரு மிக்ஸ் பண்ணிட வேண்டியதுதான். மிக்ஸ் பண்ணிவிட்டு இன்னொரு அடுப்பில் வந்து தோசைக்கல்லை வந்து ஹீட் பண்ணியிருக்கேன் தம் போடுறதுக்காக.
அது அந்த சைடு ஹீட் ஆகிட்டுருக்கு. அப்புறம் அதை மூடி போட்டு அந்த நம்ம ஊற்றுற தண்ணி வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் வற்றணும். வற்றி வரையில் அப்படியே பிரியாணியை தூக்கி தம் போட்டுற வேண்டியதான். ஸோ அதுக்கு சைடிஷ்ஷாக வந்து கத்திரிக்காய் தொக்கு பண்ணேன். இந்த கல்யாண வீடுகளெல்லாம் பண்ணுவாங்க தெரியுமா கத்திரிக்காய் தொக்கு, அந்த மாதிரி பண்ணலான்னு பிளான் பண்ணேன். பட் கடைசியாக எனக்கு தெரிஞ்ச முறையில் ஒரு கத்திரிக்காய் தொக்கு வந்து பண்ணியிருந்தேன். இந்த பச்சை கத்திரிக்காய் டேஸ்ட் எப்படி இருக்கும் சிஸ்டர் அப்படின்னு சொல்லி ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. சேம் நம்ம ஊரில் எப்படி நாட்டு கத்திரிக்காய் நம்ம சாப்பிட்றோம், அந்த ஊதா கலர் கத்திரிக்காய், அதே மாதிரி தாங்க இருக்கும், எந்த டிஃப்ரென்ஸுமே கிடையாது. பட் இந்த கத்திரிக்காவை விட நம்ம ஊரில் கிடைக்கிற நாட்டு கத்திரிக்காய் இன்னும் நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. இது ஒரு வெரைட்டி. இந்த கத்திரிக்காவை நாங்கள் பார்த்ததே இல்லை, புதுசாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நானுமே பார்த்ததில்லைங்க, இங்கே தாங்க ப்ரூனே வந்து பார்த்துருக்கேன். எங்கள் அம்மாவே வீடியோவில் பார்த்துட்டு கேட்டாங்க, இந்த கத்திரிக்காய் வாங்காதம்மா, தோட்டத்தில் இந்த பச்சை கத்திரிக்காய் காய்ச்சிச்சின்னா நாங்கள் அதை பிடுங்கி தூர போட்டுருவோம், அதை விற்கிறதுக்கெலாம் கொண்டு போக மாட்டோம், வாங்க மாட்டாங்கம்மா நம்ம ஊர் சைடெல்லாம் அப்படின்னு சொன்னாங்க எங்கள் அம்மா. ஏன்னா எங்கள் தோட்டத்தில் நாங்கள் கத்திரிக்காய் வெண்டைக்காய்லாம் போடுவோமா, அப்போ வந்து கத்திரிக்காய் ஒரு சில செடிகளில் இந்த பச்சை கத்திரிக்காய் வளருமா, அதெல்லாம் எங்கள் அம்மா பிடுங்கி போட்டுருவாங்களாம். அதை வாங்கி நீங்கள் அங்கே சமைச்சிட்ருக்க அப்படின்னு கேட்டாங்க. நம்ம ஊர் காயெல்லாம் கிடைக்காதாம்மான்னு. இதாம்மா கிடைக்கிது அப்படின்னு சொல்கிறது. நல்லா தான் இருக்கும் எண்ணெய் கத்திரிக்காய் பண்ணுறதுக்கு இதுக்கு எல்லாத்துக்குமே. அப்புறமா நம்ம மூடி போட்டிருந்தோம்ல பிரியாணிக்கு, தண்ணியெல்லாம் ஓரளவுக்கு வத்திடுச்சு பாருங்கள். கொஞ்சம் இருக்கணும், நம்ம அந்த கரண்டி உள்ளே விட்டோன்னா அந்த அரிசி மட்டத்துக்கே தண்ணி இருக்கணும். அந்த டைமில் வந்து தம் போட்டுற வேண்டியதான். அதுக்கு மேலே நான் கொஞ்சம் கொத்தமல்லி புதினா கட் பண்ணி வந்து சேர்த்துட்டு, அந்த தோசைக்கல் நல்லா ஹீட்டாக இருந்துச்சு, அதில் தூக்கி போட்டு அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டேன். அப்போ ஒரு 15 நிமிஷம் அப்படியே தம் போட்டோம்னா சூப்பராக வந்து வெந்துடும். ஸோ மேலே வந்து அதாவது ஃப்ளாட்டாக மூடி போட்டோன்னா மேலே வந்து ஏதாவது ஒரு பாத்திரம் நிறைய தண்ணி வைக்கலாம், இல்லை வெயிட்டான பொருளை தூக்கி வைக்கலாம். நான் வச்சுருக்க இந்த பாத்திரம் வந்து கொஞ்சம் அதோட மூடி வந்து நல்லா ஏர்டைட்டாக இருக்கும், ஏர் வந்து உள்ளே போகாது. அதனால் வெறும் மூடி மட்டும் வச்சுருக்கேன். அப்புறமா வந்து கத்திரிக்காய் தொக்கு பண்ணுறதுக்கு குக்கர் தான் எடுத்திருக்கேன். அதில் எண்ணெய் ஊற்றிட்டு வெந்தயம், சோம்பு, கடுகு உளுந்து சேர்த்துட்டு ஒரு பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, 2 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். அப்புறமா வந்து ஒரு 2 தக்காளி கட் பண்ணி வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நறுக்கி எடுத்து வச்சுருக்க கத்திரிக்காவை அது கூட வந்து சேர்த்துக்கிற வேண்டியதான். இதுக்கு வந்து இந்த வேர்க்கடலை, எள், சோம்பு இதெல்லாமே போட்டு தேங்காய் இதெல்லாம் போட்டு அரைச்சி பேஸ்ட் வந்து ஊற்றுவாங்க. ஸோ வேர்க்கடலை வந்து காலி ஆகிடுச்சு. ஸோ அதனால் நான் வெறும் தேங்காய், 2 பல் பூண்டு, கொஞ்சமாக சோம்பு, அதை மூணையும் வந்து நல்லா அரைச்சிட்டு அந்த பேஸ்ட்டை மட்டும் சேர்த்தேன். அதுவுமே கொஞ்சம் நல்லா தான் இருந்தது. கத்திரிக்காய் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய் பொடி காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கிற வேண்டியதான். அப்புறமா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் மல்லிப்பொடி சேர்த்துட்டு உப்பு சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிட வேண்டியதான். அப்புறம் புளி ஊற வச்சுருந்தேன். புளி தான் மெயின் இன்க்ரீடியன்ட். இது வந்து கொஞ்சம் புளிப்பாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் கத்திரிக்காய். இந்த மாதிரி பிரியாணிக்கு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் அதெல்லாம் போடணும். முக்கியமாக இந்த முஸ்லீம்ஸ் வீட்டில் அதிகமாக இது பண்ணுவாங்க. முஸ்லீம்ஸ் கல்யாணம் ஏதாவது விசேஷம் வந்தாலும் இந்த கத்திரிக்காய் இருக்கும், அவங்க வீடுகள்லையுமே அதிகமாக பண்ணுவாங்க. நான் நிறைய யூடியூப் சேனல்களையும் பார்த்துருக்கேன். அப்புறம் அந்த புளி ஊற்றிட்டு உப்பு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு விசில் போட்டேன், மூடி போட்டு ஒரு 4-5 விசில் வரட்டும். அது வந்ததுக்கப்புறம் கத்திரிக்காய் நல்லா குழஞ்சி வெந்துடும். அதுக்கப்புறமா தேங்காய் ஊற்றிக்கலான்ட்டு கத்திரிக்காவை குக்கர் மூடி போட்டு வேக போட்டேன். இந்த சைடு பிரியாணியுமே வெந்துருச்சு. ஒரு 15 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்தேன், ரொம்ப சூப்பராக உதிரி உதிரியாக நல்லா வந்திருந்தது. அரிசியுமே கொஞ்சம் நல்லா நீள நீளமாக இருந்தது. தாஜ்மஹால்னு சொல்லிட்டு நம்ம ஊர் பிராண்ட் அரிசி தான் வாங்கியிருந்தேன். பஞ்சாப்லேருந்து வருதுன்னு போட்டிருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. அப்புறமா எடுத்து அப்படியே வந்து இறக்கிற வேண்டியதான். நெய் இருந்தால் கொஞ்சம் மேலே ஊற்றிட்டு புதினா கொத்தமல்லி போட்டோம்னா பிரியாணி வந்து ரெடி ஆயிரும். டக்குன்னு முடிஞ்சிருச்சு வேலை. ஒரு அரை மணி நேரத்துலேயே முடிஞ்சிருச்சு. ஒரு 4:45 இருக்கும் நான் பிரியாணி செஞ்சு முடிக்கையில். அப்புறமா அந்த தோசைக்கல்லையும் எடுத்து பத்திரமா வச்சுட்டேன். பயங்கர சூடாக இருந்தது. அது தனியாக ஒரு இடத்துல வச்சிடணும், நம்ம கை இது பற்றாத மாதிரி. அதுக்கப்புறமா அந்த கத்திரிக்காவும் ஒரு 4-5 விசில் வந்துருச்சு. அதையும் எடுத்து அப்படியே வச்சுட்டேன். அப்புறம் பசங்களுக்கு ஸ்நாக்ஸுக்கு வந்து பாப்கார்ன் பண்ணி கொடுக்கலான்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு பாத்திரத்தை எடுத்து அடுப்பில் வச்சாச்சு. ஆதவ் நைட்டே தூங்கும்போது சொல்லிட்டு தான் தூங்கினான், அம்மா நாளைக்கு ஸ்நாக்ஸுக்கு பாப்கார்ன் அப்படின்னு சொல்லிட்டு. சரி கண்டிப்பாக பண்ணி தரேன்டா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ரெடி பண்ணியாச்சு. பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிட்டு உப்பு கொஞ்சமாக உப்பு, அப்புறமா கொஞ்சம் மஞ்சத்தூள், அப்புறமா அந்த கானை வந்து போட்டுற வேண்டியதான். ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, நம்ம போடுற அந்த உப்பு வந்து எல்லா பாப்கார்னுக்கும் சேர மாட்டேங்குது, நீங்கள் பண்ணும்போது அந்த மாதிரி ஆகுதா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இந்த மாதிரி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணோம்னா அந்த உப்பு கொஞ்சம் கரைஞ்சி கொஞ்சம் எல்லா பாப்கார்ன்லேயும் சேரும். பட் அது உள்ளே வந்து அந்த பாப்கார்ன் ஒன்று ஒன்றா அப்படியே வெடித்து இப்படி வரும்போது மேலே போயிடுதா, அதனால் அடியில் இருக்கிற பாப்கார்னில் தான் அதிகமாக கொஞ்சம் உப்பு சேரும். பட் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா அந்த உப்பு வந்து எல்லா பக்கமும் மிக்ஸ் ஆகும். அப்புறம் பாப்கார்னும் ரெடி பண்ணியாச்சு. அது ஆறட்டும்னு சொல்லிட்டு ஒரு தட்டில் போட்டு வச்சுட்டேன். சமைச்சிக்கிட்டே அப்படியே பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் பேக் பண்ணுறது, அதுக்கப்புறமா வாட்டர் பாட்டிலில் சுடு தண்ணி ஆற வச்சு ஊற்றி வைக்கிறது அப்படின்றத கடகடன்னு பார்த்து முடிச்சிடணும். பசங்க கரெக்டாக 6 மணிக்கு எழுப்பி விட்ருவார் அவங்க அப்பா. அவங்க அப்பா வந்து 6 மணிக்கு வந்து எந்திரிப்பார். அவர் தனியாக அலாரம் வச்சுருப்பார். நான் தனியாக என் மொபைலில் 4 மணிக்கு அலாரம் வச்சுருப்பேன். அவர் மொபைலில் 6 மணிக்கு அலாரம் வச்சுருப்பார். ஸோ கரெக்டாக அந்த 6 மணிக்கு 2 பேரையுமே எழுப்பி மாடியில் தூங்கி கிடப்பாங்களா, எழுப்பி கீழே கொண்டு வந்துடுவாங்க. ஸோ அதுக்கப்புறமா வந்துட்டு நான் கிச்சன் ஒர்க்கை 6 மணிக்குள்ளே முடிச்சிடணும். அதுக்கு மேலே அவங்கள குளிக்க வைக்கிறது, அதுக்கப்புறம் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறது, சாப்பாடு ஊட்டுறது, அதுக்கு தான் கரெக்டாக இருக்கும் 1 ஹவர். 7 மணிக்கெலாம் வீட்டிலேருந்து கிளம்பிடணும். 7, 7:10க்குள்ளே கிளம்பிடணும். அப்போ தான் டிராஃபிக் இல்லாமல் இருக்கும் போகிறதுக்கு. ஸோ இந்த மாதிரி டைமிங்கை வந்து ரொம்ப மேனேஜ் பண்ணி பண்ணால் தான் காலையில் பசங்களை வந்து கரெக்டாக கொண்டு போய் ஸ்கூலில் விடுற மாதிரி இருக்குது. இல்லைனா ரொம்ப லேட் ஆகிடுது, ஏன்னா டிராஃபிக்காக இருக்கிறனால. அப்புறம் சைட் பை சைடு வந்து வெங்காயமும் கேரட்டும் போட்டு தயிர் வெங்காயம் ரெடி பண்ணிட்டேன். கொஞ்சம் தயிர் இருந்தது, ஸோ அதை போட்டு அதுக்கப்புறமா கத்திரிக்காய் வந்து நல்லா குழைவாக வெந்துருந்துச்சு. அதில் தேங்காய் பேஸ்ட் அரைச்சி வச்சுருந்தேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதில் கொஞ்சம் தேங்காவை ஊற்றி அதையும் வந்து நல்லா கொதிக்க வச்சுட்டு இறக்குனோம்னா நல்லா கத்திரிக்காய் பச்சடி ரெடி ஆகிடும்.
அப்புறம் சாப்பாடு பாருங்கள், சூப்பராக இருக்குது பார்க்க, வெஜ் பிரியாணி. இந்த நம்ம தண்ணி ஊற்றுறோம்ல, அதுக்கு பதிலாக வந்துட்டு நம்ம தேங்காய் பால் சேர்த்தோம்னா இன்னுமே சூப்பராக இருக்குங்க. ஸோ தேங்காய் பால் எடுக்கிறதுக்கே எனக்கு டைம் இல்லை, அதை புழிஞ்சு எடுத்து வைக்கணும். ஆனால் கடைகளில் அந்த பேக்கெட் தேங்காய் பால் இருக்கும், அதுவுமே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பட் நான் வாங்கினதில்லை. அது எப்படி இருக்கும், நீங்களாம் யூஸ் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நல்லா இருந்ததுன்னா நானும் வாங்கி ட்ரை பண்ணுறேன் ஒரு நாள். அப்புறம் பசங்களுக்கு தான் அந்த பிளேட்டில் சாப்பாடு எடுத்து ஊட்டி விட்டேன். காலையில் வந்து 6:30 போல் சாப்பிட்றதுன்றது கொஞ்சம் கஷ்டமான விஷயமா தான் இருக்கும். ஏன்னா பசிக்காது இல்லையா, காலைல எந்திரிச்சோன்னே பசிக்காது. கொஞ்சம் நேரம் ஒரு 8 மணி ஆனால் தான் நமக்கு வந்து பசிக்க ஆரம்பிக்கும். பசியே இல்லாட்டாலும் பிள்ளைங்களை பிடிச்சி ஊட்டுறதுன்றது நமக்கும் கஷ்டம், சாப்பிட்றதுன்றது பிள்ளைங்களுக்கும் கஷ்டம். வேறு வழி இல்லை, ஸ்கூல் போகிறதுக்காக நம்ம எல்லா கஷ்டத்தையும் தாங்கிக்க தான் வேணும். ஒரு வழியாக ஊட்டி விட்டுட்டு 2 பேரையும் வண்டியில் ஏற்றிட்டு அனுப்பி விட்டதுக்கப்புறம் ஒரு ரிலாக்ஸ்டாக இருக்குங்க. உண்மையாக சொல்லணுன்னா காலையிலேருந்து பரபரப்பாக வேலை பார்த்துட்டு அவங்க ஸ்கூல் போனதுக்கப்புறமா அந்த புயலுக்கு பின் அமைதி எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்கும் எல்லாரோட வீட்லேயுமே. எல்லாரோட அம்மாவும் அந்த மாதிரி தான் ஃபீல் பண்ணுவோம். அதுவும் பிள்ளைங்க ஃபஸ்ட் டைமாக ஸ்கூல் போகும்போது நமக்கு தோணும், வீடே வெறீர்னு இருக்கிற மாதிரி இருக்கும். அப்படி தான் இருந்தது எனக்கு முகில் ஸ்கூல் போனதுக்கப்புறமா. ஏன்னா என் கூட ரொம்ப இதாக இருந்துட்டானா, ஆதவ் கூட ஃபஸ்ட் டே ஸ்கூல் போயிட்டான். முகில் இப்போ போகிறனால யாருமே இல்லாமல் இருக்கும், வீடு வந்து ஒரு மாதிரி அமைதியாக வெறிச்சோடி இருந்த மாதிரி இருந்தது. சரி என்ன பண்ணுறது, எல்லாத்தையும் நம்ம கடந்து தான் வரணும். பிள்ளைங்க வளர்ந்துட்டாங்க, ஸோ எல்லாத்தையும் நம்ம ஏற்றுக்க தான் வேணும். அதுக்கப்புறமா அனுப்பி வச்சுட்டு நான் வெயிட் தான் செக் பண்ணுறதுக்காக வந்தேன், எவ்வளோ வெயிட் இருக்குன்னு பார்க்கலான்ட்டு. ஏன்னா இப்போ கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணுறதில்ல, ஆனால் டயட் ஃபுட் ஃபாலோ பண்ணுறேன். அப்புறம் வீட்டு வேலையும் கொஞ்சம் அதிகமாக பார்க்குறேன். ஆனால் என்ன ஒரு ஷாக்கான ஒரு விஷயம்னா, வெயிட் மிஷின் ஒர்க் ஆக மாட்டேன்ருச்சுங்க நேற்றுலேருந்து. என்ன ப்ராப்ளம்னு தெரியல. பேட்ரி தான் ப்ராப்ளமாக இருக்கும், பேட்ரி மாற்றணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். அப்புறம் பேட்ரியும் ஹஸ்பண்ட் வாங்கிட்டு வந்து மாற்றி பார்த்தாங்க. அது என்னன்னு தெரியல, அந்த ஒன் சைடு வந்து 4 பக்கமும் ஒரு பட்டன் மாதிரி இருக்குது, அதாவது பட்டன் இல்லை, ஓப்பன் பண்ணுற மாதிரி. அது ஒன்று வந்து கலண்டு வந்துருச்சு. அதனால் எதுவும் உள்ளே எதுவும் கனெக்ஷன் எதுவும் விட்டு போச்சா அது என்னன்னு தெரில. ஹஸ்பண்ட் அந்த 4 பக்கமும் அந்த இது மாதிரி இருக்குது பாருங்கள், சதுரம் சதுரமாக, அதில் ஒன்று வந்து விட்டு இருந்தது. அதை நாங்கள் எடுத்து எடுத்து மாட்டி மாட்டி வச்சோம். இப்போ கரெக்டாக தான் இருந்தது. ஆனால் இப்போ ரிப்பேர் ஆகிடுச்சு. அது வேறு கஷ்டமாக இருந்தது, என்னடா இவ்வளோ நாள் நல்லா ஒர்க் ஆகிட்டு இருந்தது, திடீர்னு இப்படி ஆகிடுச்சேன்னு. இப்போ எங்கேயாவது ரிப்பேர் பண்ண கொடுக்கலாமா ஏதாவது எலக்ட்ரானிக் ஷாப்லன்னு ஹஸ்பண்டை கேட்டுருந்தேன். அது 2 பேருக்கும் எங்களுக்குள்ளே சண்டை, உன்னால் தான் ரிப்பேர் ஆச்சு, என்னால் தான் ரிப்பேர் ஆச்சுன்னு சொல்லி நான் தான் அது வெயிட் மிஷின் எடுத்து வீடியோ எடுக்கிறதுக்காக அங்கிட்டு இங்கிட்டு எடுத்து போட்டேனா, அதனால தான் ரிப்பேர் ஆகிடுச்சான். ஒரே இடத்துல வச்சுருந்தா ரிப்பேர் ஆகிருக்காதான். அப்புறம் நான் சொன்னேன், இல்லை உங்கள் வெயிட்டு தாங்க முடியாமல் தான் வெயிட் மிஷின் ரிப்பேர் ஆகிடுச்சுன்னு சொல்லிட்டு 2 பேருக்கும் ஒரு சின்ன சண்டை வந்துச்சு.
சரி, இதுக்கு மேலே என்ன பண்ணுறது, ஒன்று ரிப்பேர் பண்ணணும், இல்லைன்னா புதுசு வாங்கணும். வெயிட் மிஷின் வந்து இப்போ வாங்கி வந்து 1.5 வருஷம் இருக்கும். அங்கே இங்கே ஹூஹூ மால்னு ஒரு மால் இருக்குது, அங்கே தான் வந்து வாங்கினோம். அது கேரண்டியுமே 6 மந்த்ஸ் தான் கொடுத்தாங்க. கேரண்டி இருந்தால் கூட கொண்டு போய் மாற்றலாம். அதுவும் எடுத்து பார்த்தேன், ஒன்லி 6 மந்த்ஸ் தான், அதுக்கு மேலே பார்க்க முடியாது. ஒன்று புதுசு வாங்கணும், இல்லைன்னா ரிப்பேர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ வெயிட்டு பார்க்க முடியலைன்னு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. வேறு என்ன பண்ணுறதுன்ட்டு அப்புறமா சோகத்தோடு வந்து துணி துவைச்ச துணி ஒரு லோடு கிடந்ததுங்க. அதை பூரா மடித்து வச்சிடலான்னு சொல்லிட்டு மடித்து வச்சுட்டு இருந்தேன். அதுக்குள்ளே என் ஹஸ்பண்ட் போய் விட்டுட்டு வந்துட்டாங்க. ஸோ காலையில் ஏர்லியாக 7 மணிக்கு போனாங்கன்னா ஒரு 8 மணிக்குள்ளெல்லாம் வந்துடுறாங்க ரிட்டன். அதே லேட் ஆச்சுன்னு வைங்களேன், ரொம்ப லேட் ஆகும். ஸோ அதனால தான் ரொம்ப சீக்கிரமாக வந்து போயிடுறது. அப்புறமா எல்லா துணியையும் மடித்து வச்சுட்டு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு வந்தாச்சு. காலையிலேயே ரைஸ் எடுத்துக்க வேணான்னு சொல்லிட்டு எனக்கு மட்டும் நான் வந்து கொஞ்சம் பச்சை பயிறு, ஒரு ஆரஞ்சு, ஒரு ஆப்பிள், அப்புறமா வந்துட்டு ஒரு முட்டை, வேக வச்ச முட்டை, அதில் கொஞ்சம் பெப்பரும் கொஞ்சம் உப்பும் போட்டிருந்தேன். லாஸ்ட் டைம் நம்ம வீட்டுக்கு வந்திருந்தாங்கல்ல கிருபா சிஸ்டர், அவங்க வரும்போது ஒரு முட்டை வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அது ஒரு முட்டை பேக் ஃபுல்லாமே. அது வந்து லோ கொலஸ்ட்ரால், லோ ஃபேட் முட்டை, இது ட்ரை பண்ணி பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு தெரியவே தெரியாது. முட்டையில் நிறைய வெரைட்டி வச்சுருப்பாங்க, பட் அதில் இது லோ ஃபேட்டா ஹை ஃபேட்டா அப்படின்றது தெரியல. நாங்கள் ஃபுல்லாக ஒரு இது வாங்குவோம். சிஸ்டர் சொன்னோன்னே தான் தெரிஞ்சது எனக்கு, ஓ அப்படியா அப்படின்ட்டு. அப்புறம் அதை தான் குக் பண்ணி சாப்பிட்டேன், நல்லா இருந்தது. இனிமேல் அதை வாங்கலாம் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். லோ ஃபேட்னா ரொம்ப நல்லதானே. அப்புறம் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வீட்டில் கொஞ்சம் வேலை இருந்தது, பாத்திரம் கிடந்தது, அதெல்லாம் விளக்கிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். கேத்ரின் சிஸ்டரும் காலையில் வரேன்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா, அப்புறம் ஃபோன் பண்ணி கேட்டேன், நான் வந்துட்டுருக்கேன்னு சொன்னாங்க. அப்புறம் வந்ததுக்கப்புறமா நாங்கள் 2 பேரும் உட்காந்து ரொம்ப நேரம் உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம். அவங்க வரையில் எனக்கு நிறைய ஃபுடெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நான் அப்போ தான் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு முடித்தேன். இருந்தாலும் சிஸ்டர் வாங்கிட்டு வந்த ஆர்வத்தில் சாப்பிடாம இருக்க முடியல. ஒன்று வந்து இந்த ஒயிட் கலரில் இருக்குது பார்த்தீங்களா, சீம்பால் மாதிரி, இது வந்து டோஃபுல பண்ணுறதான். டோஃபுனா அந்த இது, அது பேர் என்ன, சோயா அந்த பயர் இருக்குது பார்த்தீங்களா, அதை அரைச்சி அதை பால் எடுத்து அதில் பண்ணுறதான். அதுக்கப்புறமா அந்த க்ரீன் கலரில் இருக்கிறது வந்து அந்த ரம்ப இலை, அதை அரைச்சி அதை மாவில் மிக்ஸ் பண்ணி அது கொலக்கட்டை மாதிரி நடுவில் வந்து தேங்காய் அதெல்லாமே ஸ்டஃபிங் இருந்தது, கொலக்கட்டைக்கு நடுவில் வைப்பாங்கள்ல அது. அதுக்கப்புறம் மரவள்ளி கிழங்கு அரைச்சி அந்த சாறு எடுத்து அதில் ஒரு ஸ்வீட்டு. அதுக்கப்புறமா ஒரு ஸ்டிக்கி ரைஸு, கருப்பு கவுனி அரிசி இருக்குது பார்த்தீங்களா, அதே மாதிரி அதே இதில் ஒயிட் ரைஸ் இருக்கான். அதுக்கு நடுவில் கொஞ்சம் ஸ்பைஸியாக சம்பல் மாதிரி வச்சு அது ஒரு ரோல். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. பட் எல்லாமே சூப்பராக இருந்ததுங்க. நான் எதிர்பார்க்கவே இல்லை. சிஸ்டர் பார்த்தா நிறையா வாங்கிட்டு வந்துட்டாங்க.
வாங்கிட்டு வந்துட்டு கொஞ்சமாக தான் சிஸ்டர் நான் வாங்கிட்டு வந்தேன், உங்களுக்கு போதுமா அப்படின்னு கேட்டாங்க. சிஸ்டர் இதுவே அதிகம் அப்படின்ட்டு அப்புறம் நாங்கள் 2 பேரும் ரொம்ப நேரம் உட்காந்து பேசிட்டு அப்புறம் நான் சமைச்ச சாப்பாடும் கொடுத்தேன், கொஞ்சம் சாப்பிட்டாங்க, நல்லா இருக்குன்னு சொல்லி அவங்க விரும்பி சாப்பிட்டாங்க. நம்ம ஊர் சாப்பாடு அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ இங்கே சிஸ்டர் வாங்கிட்டு வந்ததுமே ரொம்ப நல்லா இருந்தது. ஏன்னா நான் வந்து ட்ரை பண்ணவே மாட்டேன் எதுவுமே இங்கே ப்ரூனையில். ஏன்னா நமக்கு தெரியாது இல்லையா என்ன ஃபுட் அப்படின்றது. அவங்க தான் ஒன்று ஒன்றா எனக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்து ட்ரை பண்ணிகிட்ருக்கேன் நான் இப்போது. ஸோ உண்மையாகவே சிஸ்டரோட ஃப்ரெண்ட்ஷிப் கிடச்சது வந்து எனக்கு ரொம்ப ஒரு பிளெஸ்ஸிங் மாதிரி தான் இருக்குது. பட் அவங்க என்ன சொல்கிறது, என்னை பார்க்கணுன்னு எப்போ தோணுதோ அப்போ டக்குன்னு கிளம்பி வருவாங்க. ஸோ எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாமல் ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப். அதுக்கப்புறம் நாங்கள் பேசிட்டு நல்லா கலகலன்னு ஏதோ காலேஜ் படிக்கல நம்ம ஃப்ரெண்ட்ஸுகளோடு எப்படி இருந்தோமோ அதே மாதிரி இருந்தது அன்றைக்கி ஃபீல். அப்புறம் வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு அப்புறமா கிளம்பிட்டாங்க. நான் இன்னொரு நாளைக்கு வரேன் நெக்ஸ்ட் வீக்கில் அப்படின்னு சொல்லிட்டு ஓகே சிஸ்டர் பாய்ன்னு சொல்லி அனுப்பி வச்சுட்டு மதியம் லஞ்சு வந்து நான் கொஞ்சமாக சோறு அப்புறம் அந்த தயிர் வெங்காயம் கத்திரிக்காய் வச்சு சாப்பிட்டேங்க. ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, வெயிட் லாஸில் இருக்கும்போது நிறைய சாப்பிட்றீங்க, கேத்ரின் சிஸ்டர் வாங்கிட்டு வந்ததை பார்த்து தான் கேட்டாங்க, எப்படி அதெல்லாம் சாப்பிட்றீங்க, வெயிட்டு வந்து போட்டுறாதா அப்படின்னு சொல்லி. நான் கொஞ்சமாக தாங்க சாப்பிடுவேன். நான் வந்து நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன், எந்த ஃபுட்டையுமே நான் அவாய்ட் பண்ண மாட்டேன், சாப்பிடுவேன், எல்லாத்துலேயுமே அளவாக சாப்பிட்டுக்குருவேன். அதுக்காக நம்ம வந்து பட்டினியாக கிடக்க முடியாது இல்லையா, வெயிட்டை குறைக்கணும் அப்படின்றதுக்காக சாப்பிட்லாம், எல்லாமே சாப்பிட்லாம், டேஸ்ட்டு பார்த்துக்கலாம். ஸோ கேத்ரின் சிஸ்டர் வாங்கிட்டு வந்ததை நான் எல்லாமே சாப்பிடல, டேஸ்ட் பார்த்துட்டு வச்சுட்டேன். அப்புறம் ஹஸ்பண்ட் சாப்பிட்டாங்க, ஆதவ் சாப்பிட்டான். ஸோ அவங்கெல்லாம் சாப்பிட்டு காலி பண்ணிட்டாங்க. ஸோ அப்படி தான். ஸோ நான் எல்லாமே சாப்பிட மாட்டேன். அதுக்கப்புறம் லஞ்சில் முடிச்சுட்டு ஈவினிங் ஒரு 5 மணி போல் ஒரு லெமன் கிராஸ் டீ போட்டேங்க. போட்டுட்டு கொஞ்சமாக கடலை பொரி வாங்கி வச்சுருப்பேன்னு சொன்னேன் இல்லையா, அது கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். பொட்டுக்கடலையும் பொரியும் போட்டு அப்புறம் அந்த லெமன் கிராஸ் டீயவும் குடிச்சிட்டு நைட்டு டின்னருக்கு வந்து கொஞ்சம் அந்த வெஜ் ரைஸும் இருந்தது, அதையே சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் ஹஸ்பண்ட் 3 வேளைக்கு அதை சாப்பிட முடியாது, வேறு ஏதாவது பண்ணி கொடுன்ட்டாரு. இப்போ என்ன வேணும்னு கேட்டேன், உப்புமா பண்ணு அப்படின்னு. இந்த ஆபத்து காலத்தில் வந்து நமக்கு உதவி பண்ணுறதே இந்த உப்புமா தாங்க அவசரத்துக்கு. ஸோ அதனால் உப்புமாவை வறுத்துட்டு, சரி ரவையை வறுத்துட்டு உப்புமா பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ வந்தான் முகில், அம்மா பாப்கார்ன் வேணும். டேய் ஒரு நாளைக்கு உங்களுக்கு எத்தனை தடவை தாண்டா பாப்கார்ன் பண்ணி கொடுக்குறது அப்படின்னு சொல்லிட்டு. என்னமோ தெரியல, நேற்று உப்புமா கொஞ்சம் சொதப்புன மாதிரி வந்துருச்சு. ரவையை வந்து ரொம்ப வறுக்காமல் லைட்டாக மட்டும் வறுத்துட்டேன். கொஞ்சம் நல்லா அது ரோஸ்ட் ஆகுற மாதிரி வறுத்தா தான் கொஞ்சம் நல்லா பொழு பொழுன்னு நல்லா வரும். கலருமே கொஞ்சம் நல்லா கொஞ்சம் அந்த ப்ரௌனிஷாக வரும், கொஞ்சம் செவந்து வரும். அது ரவையை ஒழுங்காக வறுக்காதனால கொஞ்சம் பொங்கல் மாதிரி ஆயிடுச்சு உப்புமா. அதுக்கப்புறம் கொஞ்சம் வெள்ளையாகவும் இருந்ததா, அதான் ஹஸ்பண்ட் கேட்டாங்க, நீ ரவையில் பண்ணியா மைதா மாவில் பண்ணியா அப்படின்னு. ரவையில் தாங்க பண்ணேன் அப்படின்னு சொன்னேன். இல்லையே பார்க்க மைதா மாவு மாதிரி இருக்குது, எனக்கு டேஸ்ட்டே பிடிக்கலன்னாரு. கொஞ்சம் ரவையை நல்லா வறுக்காமல் விட்டுட்டேங்க அப்படின்னு சொன்னேன். சரி ஓகே அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுக்கலான்ட்டு அதை வச்சு சாப்பிட்டோம். அப்புறம் நைட்டுக்கு நான் கொஞ்சம் உப்புமா எடுத்துக்கிட்டேன். எல்லோரும் சுகர் போட்டு சாப்பிட்டாங்க, நான் மட்டும் கொஞ்சம் ஹனி போட்டு சாப்பிட்டேன். ரெண்டுமே ஒன்று தான். வெயிட் லாஸில் வந்து சுகரே சேர்த்துக்கக்கூடாது. நான் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டேன். வெறும் உப்புமாவை மட்டும் சாப்பிட முடியாது இல்லையா, அதனால் லைட்டாக அந்த ஸ்வீட்னஸ் தெரியட்டும்னு சொல்லிட்டு அதனால தான் சாப்பிட முடிஞ்சது. இல்லைன்னா பொங்கல் மாதிரி இருந்ததா, அதனால் சாப்பிட முடியல. ஆனால் ஆதவும் நல்லா சாப்பிட்டான், அவனுக்கு தெரியலை இது பொங்கலா உப்புமாவான்னு சொல்லிட்டு. ஸோ நேற்றுக்கான டயட்டு தாங்க. ஸோ அந்த வீடியோ இதோட கம்ப்ளீட் ஆகுது. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.